வேளையில சற்று நேர தியானத்துக்காக நம்முடைய பத்து கட்டளைகளில் ஒன்பதாவது கட்டளை, பத்தாவது கட்டளை, பிரதான கட்டளைகள் ரெண்டையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தியானத்துக்கு முன்னாடி ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணிட்டு ஆரம்பிப்போம். பிதாவாய் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, குமாரனாய் கிறிஸ்து ஸ்தோத்திரம், பரிசுத்தாவினே ஸ்தோத்திரம்ப்பா. இந்த அருமையான இந்த மாலை வேளைக்கு நன்றி அப்பா. தேவனுடைய உம்முடைய வார்த்தையானது வல்லமை ஜீவன் உள்ளதாயும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆவி ஆத்மா ஊனையும் ஒரு பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துறதாகவும் இருதயத்தின் நினைவுகள் யோசனை வைகருக்கு இருக்குதப்பா. அதுக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் இருதயத்தையும் விருத்த சேதனம் பண்ணட்டப்பா, எங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளணும்ப்பா. நீர் எங்களோடு பேசுகிறப்பா. ஆமீன். இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக பத்து கட்டளைகளை பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு வந்து நம்ம ஒன்பதாவது கட்டளை, பத்தாவது கட்டளை, பிரதான கட்டளைகள் ரெண்டே பார்ப்போம். ஒன்பதாவது கட்டளை பார்த்தீங்கன்னா, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. இப்போ பொய் சாட்சி ஒன்று இருக்கு, பொய் ஒன்று இருக்கு. இந்த பொய் வந்து ஏன் வந்து பொய் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க? இதுல வந்து பொய் சாட்சின்னு இருக்கு. பொய் சொல்லும்போது நம்ம வாயில அறிக்கையிடும்போது அது வந்து ஒரு சாட்சியா மாறிடுது. நம்ம ஒண்ணு சொல்லுறது வந்து உண்மை பொய், நம்ம பேசுற வார்த்தையில இருக்கிறது உண்மை பொய், இந்த ரெண்டு தான் வகைப்படும். அப்போ நம்ம இல்லாத ஒண்ணு சொல்லும்போது, பொய்யா சொல்லும்போது அது வந்து அங்க சாட்சியா மாறிடுது. இப்ப நம்ம என்ன சொல்றோமோ அதானே நமக்கு எதிரான ஆதாரம். இவர் இதை சொன்னார் அப்படின்றதான் ஆதாரம், சரிதானே? அப்போ நம்ம பொய்யை சொல்லும் போது என்ன ஆகுது? அங்க அது ஒரு சாட்சியா மாறுது. அது வந்து ஒரு எவிடன்ஸ், ஆதாரம். இவர் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னு. அப்போ பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்றால், நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி பொய் வாயினால வந்து இல்லாத ஒன்று அறிக்கையிடும்போது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கணைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். அப்போ பொய் சாட்சிக்காரன் ஆக்கணைக்கு தப்பான், பொய் பேசுகிறவன் நாசமடைவான். அப்போ என்ன வித்தியாசம்னா, பொய் பேசுனா நிச்சயமா நாசம் அடைஞ்சிடும், நம்ம லைஃப் நல்லா இருக்காது. பொய் சாட்சிக்காரன் ஆக்கணைக்கு தப்பான்னா இங்கேருந்து இறந்து நியாய தீர்ப்பு நாள்ல அதுக்குரிய தண்டனை கிடைச்சே தீரும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, என் நாமத்தை கொண்டு பொய்யான இடுகிறதுனால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக நான் கர்த்தர். என் நாமத்தை கொண்டு பொய்யான இடுகிறதுனால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக நான் கர்த்தர். அப்படின்னா தேவனுடைய நாமம் என்னது? தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தர்ன்றது தேவன் வந்து பிதா, கர்த்தர் வந்து இயேசு கிறிஸ்து. பிதாவும் குமாரனும் ஒன்றா இருக்கிறார்கள். அப்ப ஒரு சத்தியம் பண்ண என்ன? தேவனாகிய கர்த்தர் பேரில் சத்தியம். பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக அப்படின்னு வரும். ஒவ்வொரு வார்த்தையுமே தேவனுக்காகிய கர்த்தருக்கு முன்பாக, தேவனாகிய கர்த்தரே, என் கர்த்தராகிய தேவனே, என் தேவனாகிய கர்த்தர், இந்த ரெண்டு வார்த்தை தான் ரிப்பீட் ஆகும். அப்போ நம்ம பொய்யான இடும்போது, நம்ம பொய்யா இடும்போது என்னது, நம்மளை படைத்த பிதாவையே நம்ம என்ன பண்றோம், மறுதளிக்கிறோம், பொய் சொல்றோம். அப்ப அது வந்து நமக்கு வந்து என்ன சொல்லும், அது ஒரு குற்றமா கருதப்படும். நியாய தீர்ப்பு நாள்ல அது வந்து நமக்கு பாவமா இருக்கும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ள விரோதம் உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகள் கர்த்தருக்கு அருவருப்பு. இப்போ நம்ம இந்த பொய் சாட்சி, அபத்தம் பேசும் பொய் சாட்சி, அபத்தம் பேசுனா இல்லாததை ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு வாயில வந்து அடிச்சு விடுறது, ஒருத்தங்களை பிடிக்கலையா அவங்கள பற்றி அவதூறு பண்ணி அவங்க வாழ்க்கையை கெடுற அளவுக்கு பொய்யான. அப்போ பொய்யா பேசும்போது இது என்ன ஆகுது, மத்தவங்ககிட்ட பரவும்போது சாட்சியா மாறிடுது. இப்போ ஒருத்தரை பத்தி நம்ம இல்லாதது ஒண்ணு சொல்லும்ப, ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லும்ப என்ன சொல்லுவாங்க, இந்த பத்து பேரும் வேற பத்து பேர்கிட்ட சொல்லும்ப, ஓ அப்போ ஒருத்தர் சொன்னா நம்ம ஏத்துக்க முடியுது, பத்து பேர் சொல்றாங்க அப்ப இது தப்பு. ஒரு பொய்யை வந்து நிஜமா அங்க மாத்திடுறாங்க. அதனாலதான் பொய் சாட்சி அப்படின்னு இருக்கு. அதனால நம்ம இன்னொரு சகோதரருக்கு ரெண்டு பேர் கடையில மூட்டி விடுறது இதெல்லாமே வந்து கர்த்தருக்கு அருவருப்பு. கர்த்தரோட அவருக்கு வந்து சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதனால நம்ம சத்து யோசிக்கணும். கிறிஸ்தவராய் நாம் பத்து கட்டளை கை கொண்டே ஆகணும். பிரதான கட்டளையும் கை கொள்ளணும், பத்து கட்டளை. இந்த பத்து கட்டளை தான் பிரதான கட்டளை. அதை இன்னைக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ மனுஷனாகி நாம் பொய் பேச முடியாது இல்லை, பொய் பேசாம இருக்கலாம். என் தேவன் உலகத்தை ஜெயித்தார், நான் பரிசுத்தமா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமா இருங்க. அப்ப எப்படி பொய் பேசணும்? இப்ப கிறிஸ்தவன் பொய் பேசிட்டு என்ன சொல்லுவான், இது கர்த்தருக்கு தெரியும். கர்த்தருக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு கர்த்தரை தெரியல, அதுதான் பிரச்சனை. தேவனை வந்து நீங்க யாருன்னு அறிஞ்சுக்கணும். அவர் பத்து கட்டளை கொடுத்து இதுதான் உன்னை நேசிப்பது போல் பிறரை நேசி, இந்த எல்லா கட்டளையும் கொடுத்துருக்காருன்னா பொய் சாட்சி சொல்லாதிருப்பேன்னா நீ பொய் சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாதுதான். அதுக்கு எந்த ஆல்டர்னேட்டிவும் கிடையாது. கட்டளைக்கு எந்த ஒரு மாற்று மருந்தோ மாற்று இது எதுவுமே கிடையாது. கட்டளையை நீ கை கொண்டுதான் ஆகணும். அப்போ எப்பா இந்த உலகத்துல வந்து பொய் சொல்லாம எப்படிப்பா இருக்க முடியும்? ஞானம், அதுதான் தேவ ஞானம். ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல தெரியலையா சொல்லி, இல்லைங்க நான் அதை வந்து சொல்ல விரும்பல, ஓகே வேண்டாம். ஃபேஸ் டு ஃபேஸ், நேருக்கு நேரா சில பகைகள் வரத்தான் செய்யும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்லி, அதுக்கு மிஞ்சினதுனால் தீமையினாலா இருக்கும். அப்படின்னா இதுக்கு மிஞ்சினது தீமையா இருக்குது, தீமையினால் இருக்கும், கெட்டதுனால இருக்கும், அதை விட்டுரு. அதனால கிறிஸ்தவர்கள் வந்து பொய் பேச முடியாதுன்னு கிறிஸ்தவர் இல்லை, தேவனை ஏற்றுக்கொண்ட யாருமே பொய் பேசக்கூடாது. பத்து கட்டளை ஒரு கட்டளை மிஸ் ஆனாலும் பரலோகம் கிடையாது. நம்ம நம்மளே எப்படி வஞ்சிச்சுட்டு இருக்கோம் நமக்கு முன்னாடி இந்த உலகத்துல எப்படிப்பா? அதெல்லாம் இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், என்னைய தெரியும், நான் எப்படி நான் அப்படி பேசுறேன், இயேசுக்கு வைராக்கியம் எங்க வைராக்கியம் எனக்கு? நீ வைராக்கியம் நின்னு பத்து கட்டளையில ஒண்ணு போன சாப்டர் க்ளோஸ் ஆச்சே, முடிஞ்சு போச்சுல. இந்த மொத்த உடல் உறுப்புல ஒரு உறுப்பு அவுட் ஆனாலும் வாழ்க்கை கஷ்டமா இல்லையா? இப்ப நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கு, ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு போனா ஒரு கண்ணு வச்சு ஓட்டலாம், ஓட்ட முடியும். ஆனா ரெண்டு கண்ணால பாக்குற பார்வைக்கு ஈடு கொடுக்க முடியுமா? முடியாது. ஊனம் ஊனம் தான். அதனால நம்ம பொய் பொய் தான். அந்த பொய் பேசாம ஞானமான பதில். எதுல ஒருத்தங்க உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னு கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? கர்த்தர் என் கையின் பிரயாசத்தை எனக்கு தேவையான அளவுக்கு ஆசீர்வதித்து. இல்ல பிரதர் எவ்வளவு சம்பளம்னு சொல்லுங்க. இல்ல, அது கர்த்தருக்கும் வலது கைக்கும் இடது கைக்கு கொடுக்குற காணிக்கை தெரியாது இருக்குல்ல, அதே மாதிரி எனக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் எனக்கு எங்க அப்பாவுக்கும் உள்ளது, நான் அதை ஷேர் பண்ண விரும்பல, முடிஞ்சு போச்சு. அதுல கோவப்படுறாங்க, பட்டுட்டு போட்டோம் என்ற சொல் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க கெடுதல் தான் செய்யக்கூடாதே தவிர சகோதரருக்கு. அப்ப நீங்க கேட்பீங்க, அப்ப சகோதரருக்கு ஒழிக்க, சகோதரருக்குள்ள எதை ஒழிக்கணும்? எந்த சகோதரன் வந்து அண்ணன் தம்பிகிட்ட போய் எனக்கு உனக்கு எவ்வளவு சம்பளம்னு கேட்பான்? கேட்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? என் அண்ணன் தம்பி நல்லா இருந்தா போதும், அவன் வாழ்க்கை தேவையானது வருதா போதும், அவ்வளவுதான். திறந்து திறந்து உனக்கு எவ்வளவு சம்பளம் என்ன நடக்க கேட்க மாட்டாங்க. அதனால நம்ம தேவன்கிட்ட ஜெபம் பண்ணி ஞானத்தை பெற்றுக்கிட்டானா, தேவ ஞானத்தை, பொய் சொல்லாம வாழ கர்த்தர் நிச்சயமா உதவுவார். நம்ம முதல்ல ஒரு வைராக்கியம் இருக்கணும். பொய் ஒரு சின்ன விஷயம் தொடங்கி பெரிய விஷயத்துல பொய் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு போதிக்கிறேன்னா பொய்ய முழுமையா விட்டேன்னா என்னை மீறி ஒரு சில நேரம் ஒரு சில பொய் வருது. ஆனா முன்பு இருந்ததுக்கும் வேதத்தை படுத்ததும் தொண்ணூறு சதவீத பொய்யை விட்டுட்டு அந்த பத்து பர்சன்டேஜ் சீக்கிரம் விட்டுருவேன். கர்த்தர் எனக்கு அதுக்கான பலனை கொடுப்பார் நான் நம்புறேன். இப்போ யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம் பார்த்தீங்கன்னா, தேவனத்தின் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாமல் தான் காணாத என்று அன்பு கூறுவான். இப்போ சர்ச்சைக்கு போவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, ஒரு ரெண்டு அண்ணனும் தம்பியும். அப்போ அண்ணன் வந்து நல்ல சம்பாத்தியம், தம்பி வந்து கம்மி. அண்ணன் யாருன்னா டீக்கனார், பெரிய பதவி, ஊழியம் எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் இருக்கா அப்படி. தம்பி பொம்பளை பிள்ளைங்க கஷ்டத்துல இருக்காரு. ஆனா ஒரு ரூபா கொடுத்து உதவ மாட்டார். பக்கத்து வீடு. அப்போ உன் பக்கத்துல இருக்க உன் தம்பிக்கே உனக்கு கொடுக்க முடியல, நீ வந்து உன் கல்யாணத்துக்கு வந்து நீ ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுற, அது எப்படி மீந்து போன சாப்பாடை கொண்டு போய் கொடுக்குற? சரி ஏதோ ஒண்ணு கொடுக்குற. உனக்கு இருக்க பணத்துக்கு நீ ஒரு நூறுல இருநூறு பேருக்கு ஒரு வேளை சாப்பாடு உன்னால போட முடியும். அப்போ நீ என்ன பண்ற? மீந்ததை கொண்டு போய் கொடுக்குற. தானன்றது உள் மனசுல இருந்து ஐயோ இவங்க பசியில இருக்காங்க கொடுக்குற, அதுதான் வந்து தேவனுடைய கணக்கா வரும். உனக்கு மீந்து போனதை தூக்கி குப்பையில போடுறதை நீ கொடுக்குற தானம் கிடையாது, அது குப்பை, குப்பை தான். ஒரு வேளை அவங்க சாப்பிடுவாங்களா, ஆனா உனக்கு அதனால ஆசீர்வாதம் வருமானா, அது ஒருவேளை உணவு உண்டு அவங்க மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கா கொஞ்சோண்டு வருமா இருக்கும். ஆனா தேவனோட பார்வையில் அது என்னன்னா, இவன் குப்பையில போறதை இங்க கொண்டு போய் போட்டான், சாப்டர் க்ளோஸ். தானம் வேறு, வஞ்சகம் வேறு. இதெல்லாம் வஞ்சகம், தானம் இல்லை. இதை வந்து ஐயோ எங்க திருமணத்துல மீதியாச்சு, நான் ஏழைகளுக்கு கொடுத்தேன் சாட்சி, அவர் சிரிப்பாரு. டேய் யார்ட்டடா காமெடி பண்ணிட்டு இருக்க, உனக்கு மீந்து போச்சுடா, இதை நீ கொடுத்த, நீ ஒரு சாப்பாடுக்கு ஆர்டர் கொடுக்கம்ப இத்தனை ஏழைகள் இத்தனை பிள்ளைங்க பசியா இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து இத்தனை வரணும் மிச்சம் வரணும்னு யோசிச்சு கொடுத்தா அது தானம். இயேசு கிறிஸ்து சொன்ன ஏழைக்கு கொடு, தரித்திரருக்கு கொடு, கணக்கு கரெக்டு. நீ இதெல்லாம் பண்ணாம மீந்து போச்சு இதை கொண்டு நீ குப்பையில போட வேண்டாம், யாருக்கு ஊருக்கு நல்லவனா காட்டுற நீ. அதே மாதிரி ஒரு வருத்தமான ஒரு இது, கிறிஸ்தவர்களோட திருமணத்துல, உங்க திருமணத்துல எத்தனை பிச்சைக்காரங்க வருவாங்க? ஆ? ஒரு பந்தியில வந்திருந்தா எத்தனை பேர் அவங்கள விரட்டுறாங்க. அங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாய் ஒரு ஒரு கிளீன் பண்றவங்க உட்காந்து சாப்பிட்டா அங்க பந்தி சூப்பர்வைஸ் பண்றவங்க திட்டுறாங்க. கிறிஸ்தவர்கள் தானே? ம் நான் கேட்கிறேன், கிறிஸ்தவர்கள் தானே எல்லாரும்? அப்படியே நான் கிறிஸ்தவன் கடவுளுக்கு கூட அப்படியே ஒட்டி அவரோட இருக்கன்றமே, என்னைக்காவது அவங்களை யோசிச்சு எத்தனை திருமண வீட்டுல நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? நான் போய் பேசியிருக்கேன். நான் பேசுறேன் இன்னைக்கு உங்க முன்னாடி சொல்லிடுறேன். வந்து உட்காருவாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இவங்களை எல்லாம் எழுப்பி விடுங்க, என் சாப்பாடு வேஸ்ட் ஆகுது. அப்போ இதுல நான் யாரை குறை சொல்லணும்? நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்த அவனை குறை சொல்லணுமா, கிறிஸ்தவனை குறை சொல்லணுமா? அட்லீஸ்ட் உங்க கண்ணு முன்னாடி நடக்கும்போது வாய் திறந்து பேசணும் இல்ல, அதுலயே வாய் பூட்டு அமைதி. தப்பு. தேவனை நீங்க ஏமாத்துறீங்க. நேர்மையா நடக்கணும். ஒரு மேரேஜ் நடக்குதா, ஏழைகள் வராங்களா, முன்னாடி பிளான் பண்ணுங்க. நீங்க அதுல ஒரு ஒரு இருபது சாப்பாடு வரும், ஒரு இருபது ஏழைங்க வருவாங்களா, எக்ஸ்ட்ரா போடுறதுனால என்ன கெட போகுது? ஒரு ஐயாயிரம் ரூபா வருமா? அது உங்களுக்கு நீங்க அஞ்சு லட்ச ரூபா செ- செலவு பண்ற இடத்துல ஐயாயிரம் ரூபா பெரிய தொகை கிடையாது. ஏன்னா என்னுடைய மகனுடைய காரியத்துல எல்லாத்துலயுமே நான் எக்ஸ்ட்ரா ஃபுட்டு யார் வேணுமோ எடுத்துட்டு போங்க, நோ ரெஸ்ட்ரிக்ஷன். நான் பண்ணனால, பண்ணிக்கொண்டு இருப்பதனால நான் உங்ககிட்ட தைரியமா சொல்ல முடியும். அதனால தேவன் வந்து கர்த்தருக்கு எது பிரியன்றதை பார்த்து அந்த கட்டளைகள், கட்டளையோட அர்த்தம் என்னதை வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதனால ஒரு சகோதரனை, சொந்த சகோதரனை பகைச்சா அவன் பொய்யன். யாராவது சகோதரனை பகைக்கிறீர்கள்னா சத்து யோசிச்சு அதுல இருந்து வெளியே வாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்று அதிகாரம் எட்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாக அக்னி கந்தகரி கடலே பங்கடைவார்கள். அப்போ நம்ம என்ன சொல்றோம்? பொய் பேசக்கூடாது, பத்து கட்டளை நான் கைப்பிடிக்கிறேன், நான் வந்து நல்லா இருக்கேன்றேன். சின்ன சின்ன பொய்கள் இயேசுக்கு என்னை தெரியும், என் இதயத்தை தெரியும் சொல்லிட்டு நீங்களும் உங்களை நீங்க ஏமாத்தினா கடைசியில போக வேண்டிய இடம் நரகம், அக்னி கடல். அதுக்கு தான் தயாரா இருக்கணும். கட்டளையை கை கொண்டு தான் ஆகணும். பொய் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. அதை நீங்க தியானிச்சு இனிமேலாவது ஒரு உறுதி எடுத்துக்கோங்க, பொய் பேச மாட்டேன்னு. இப்போ பத்தாவது கட்டளை பார்ப்போம். பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்னன்னு பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் இச்சித்து போல நாமும் பொல்லாங்க இச்சியாதபடிக்கு இவை நமக்கு திருஷ்டாந்தமாக இருக்கிறது. ஒன்றா ஒன்று கொரிந்தியர் பத்து ஆறு ஃபுல்லா வாசிங்க பிரதர். ஒன்று கொரிந்தியர் ம்
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது.
இஸ்ரேல் மக்கள் என்ன இச்சிச்சாங்க? சாப்பாடு.
காடை கிடைக்கல எங்களுக்கு, அங்க நாங்க எகிப்துல இறைச்சி மீன் அது இது சாப்பிட்டீங்க, ஒன்றும் கிடைக்க இச்சித்தாங்க. அவங்க இச்சிச்சு என்னாச்சு? கடைசியில அநேகர் அழிக்கப்பட்டு போனாங்க. கடைசியில அந்த இச்சை எங்க போயிடுச்சுன்னா, இந்த பாலாக்கு வந்து சபிக்க பிலேயாம கூப்பிட்டு ரொம்ப அந்நிய தேவர்களோட பலியில கலந்து சாப்பிட்டு உபச்சாரம் பண்ணி இச்சையில மொத்தமா விழுந்து போனாங்க. அதுலதான் பெரிய சங்காரமாச்சு. நமக்கு முன்னாடி படைச்ச தேவனே அவங்கள நடத்திட்டு போகும்போது அவ்வளோ ஒரு அவர் சொல்ற வணங்கா கழுத்துள்ளவர்கள், முரட்டு இருதயம். அது எவ்வளவு யோசிச்சு பாருங்களேன். நம்மளை படைச்ச ஒருத்தர் நம்ம கூட இருக்காருன்னா, இப்போ நம்ம பிரதமர் நம்ம கூட வர்றாருன்னா நம்ம எதை பத்தியா கவலைப்படுவோமா? பிரதமரே கையில வேறியா, நான் எதுக்கே பயப்படணும்? எனக்கு ஃபுட்டு ஃபைவ் ஸ்டார் ஃபுட்டு வரும், எல்லாம் வரும். நான் என்ன பண்ணணும்? பசிக்கும் ஐயா எனக்கு ஃபுட்டு வேணும்னு கேட்டால் கொண்டு வர போறாரு. அதை விட்டுட்டு முறுமுறுப்பு, ஒரு விசுவாசம் இல்லாம. இப்போ நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் பார்த்தீங்கன்னா, பிரிந்து போகிறான் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கணும், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான். அப்படின்னா கர்த்தரை விட்டு பிரியணும்னு ஒருத்தன் என்ன, அவன் மனசுல இச்சை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இச்சை இருக்குன்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இப்போ எனக்கு வந்து ஒரு இச்சை இருக்கு, என்னன்னா ஒரு காரை வந்து நான் இச்சிச்சிட்டு இருக்கேன், எனக்கு கார் வாங்கணும். நான் எப்படி பேசுவேன் தெரியுமா? ஆனந்தனா ஒரு கார் ஒன்று பார்த்தேன், அஞ்சு லட்சம் தான் சொல்லுவேன், சம் சரியான கார் அப்படி இப்படின்னு நான் வந்து என்ன பண்ணுவேன், எனக்கு இதை வாங்கணும்னால பல பொய்களை எடுத்து போச்சு இச்சையில எப்படியாவது பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கியதா வாங்கி அந்த காரை அடையணும்னு ஆசைப்படுவேன். அதனால தான் இது தேவனை விட்டு விலகுறேன். ஏன்னா தேவனோட சித்தம் அப்போ எனக்கு கார் தரதா இருக்காது. ஏன்னா என் வரவுக்கு மீறினதா இருக்கு, இல்லை லோன் போட்டு வாங்குறது. இப்போ நான் ஒரு வீடு வாங்கணும், வீடு தேவைதான். ஆனால் நான் ஏன் சுயமா முடிவெடுத்து வாங்கும்போது அது வந்து என்ன தெரியுமா, இச்சையா போகும். தேவனுடைய சித்தம் வந்து கரெக்டு, நானா போய் வாங்குறது இச்சை. அப்போ பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி. அதே மாதிரி ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டு போறேன் அப்படின்னா நான் என்ன பேசுவேன் தெரியுமா? கர்த்தருக்கு தெரியும், நம்ம ஓகே பாத்துக்கலாம், இது ஒரு அன்பு, நம்ம அன்புனால பேசுறோம். ஒரு பொண்ணு இச்சையான வார்த்தையை நான் பேசுவேன். பேசிட்டு என்ன சொல்லுவேன், இல்ல நான் அவங்க கூட விசாரம் பண்ணலையே, சும்மா பேசிட்டு தான் என்ன நானே திருப்திப்படுத்துகிறேன். அதனாலதான் பிரிந்து போகிறேன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறேன், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான். அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் எனக்கு தெரியும். இல்ல பைபிள் வசனத்தை எடுத்து தப்பா போதிக்க ஆரம்பிப்பான். அவன் பண்ற தப்பை சரி பண்றதுக்கு வசனத்துல இது இப்படி இருக்கு, எல்லாரோட அன்பா இருங்கள். அவர் சொன்ன அன்பு எது? நீ பண்ற அன்பு எது? நீ பண்றது திருட்டுத்தனம், அதுக்கு நீ வச்சிருக்க பேரு அன்பு. இது வந்து வசனத்தை தப்பா எடுத்து இது பண்றதுதான் எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறார். இப்போ மார்க் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பாத்தீங்கன்னா, வசனத்தை கேட்டும் உலக கவலை ஐஸ்வர்ய மயக்கம் மற்றவர்கள் பற்றி உண்டாகிற இச்சைகளுக்கு உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இந்த உலகத்தில் உள்ள கவலை இதெல்லாம் நம்மளை சேர்ந்து நெருக்கம் ஐஸ்வர்யம், அந்த கவலையிலே அந்த மீன்ஸ் இந்த உலகத்தில் உள்ள காரியத்தை நான் இச்சிச்சு ஆசைப்பட்டு என்ன பண்றேன், தேவன் கூட இருக்க அன்பை விட்டு போயிடுறேன். அதனாலதான் அவர் சொல்லுவாரு, பிறனுக்குள்ள யாதுண்டையும் எனக்கு என்ன தேவை, எனக்கு இப்போ போறதுக்கு செப்பல் வேணுமா போட்டேனா ஓகே, இன்னொருத்தன் பத்தாயிரம் ரூபாய் ஷூ போட்டிருக்கேன் அதை நான் ஆசைப்பட்டேனா நான் தான் பிச்சைக்காரனா. அதனால என் தேவைக்கு எது தேவையோ அதை எடுத்துட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர அடுத்தவன்கிட்ட இருக்கு அப்படின்றத நான் ஆசைப்படக்கூடாது.
ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பாத்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துறதுக்கு மதிகேடும் சேதமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். இப்போ ஐஸ்வர்யம், நான் வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யம் ஆகணும்னு விரும்புனேன்னா சோதனை எனக்கு முதல்ல வருது என்ன தெரியுமா? டெம்டேஷன், ஒரு டெஸ்ட் வரும், சோதனை வரும். அதை வந்து பிசாசு கொண்டு, ஏன்னா சோதிக்கப்படுகிறவனும் தேவன் சோதிக்கிறன்னு சொல்லாது. ஏன்னா அவனன் தன் சுய இச்சையினாலே இழுக்கும் சிக்க சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அப்ப என்ன ஆகுது? ஐஸ்வர்யனாக விரும்பும் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துறது மதிகேடும் சேதமான பலவித இச்சைகள். அப்படின்னா இன்னொருத்தனை நான் வந்து கெடுத்துருவேன், எனக்கு தேவை நிறைவேற்ற இன்னொருத்தனை கெடுதலா நடத்துவேன், அவனுக்கு கெடுதல் பண்ணுவேன், எல்லாமே கிட்டத்தட்ட துன்மார்க்க ஜீவியத்துக்கு நான் போயிடுவேன். இப்ப யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு வசனம் பாத்தீங்கன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அப்போ இச்சை வருதுனாலே என்னது? என் சுயம், என் சுயத்தினால வருது. இப்ப யூதா ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பாத்தீங்கன்னா, கடைசி காலங்களில் துன்மார்க்கமான இச்சைகளின்படி நடக்கிற பரியாசக்காரர்கள் தோன்றும் என்று உங்களுக்கு சொன்னார்களே. எதுக்குன்னா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல எல்லாம் ஒரு பாஸ்டர் இன்னொரு பாஸ்டர் திட்டுவாரு, பரியாசம் பண்ணுவாரு, அவங்கள மாதிரியே மிமிக்ரி பண்ணுவாங்க, ஆக்டிவிட்டிஸ் பண்ணி இவர் இப்படி சொன்ன அப்படி சொன்னார். வேதத்தின்படி என்ன தெரியுமா? கோதுமையே அறுப்பு வரைக்கும் வளர விடுங்கள், நான் வந்து பதரையும் கோதுமையும் பிரிச்செடுப்பேன்னு இருக்காரு. இப்போ என்னோட இதுலயே நான் என்ன சொல்லுவேன்னா, சில போதகங்கள் தப்பா வரும்போது வசனத்துக்கு புறம்பா இருக்கிறத இப்படிப்பட்ட போதகங்கள் வருதுன்னு சொல்லுவேனே தவிர எந்த ஆளு பண்றாரு, எந்த நிறுவனம் பண்றதுன்னு சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு ஊழியத்துக்குன்னு வர எல்லாருமே தேவனால் அபிஷேகப்பட்டு ஒரு அபிஷேகம் ஒரு தாளந்து கிடைச்சுதான் வராங்க. ஆனா இடையில இப்ப நம்ம பார்த்தோம் இல்ல, இச்சையினால இந்த அமிழ்த்துகிற மதிகேடு, ஐஸ்வர் ஐஸ்வர்யனாக விரும்புகிற சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துறதுக்கு ஏதும் சேம் பலவித இச்சைகள் விழுகிறாருன்னு சொன்னேன் இல்ல. இந்த மாதிரி இடையில வந்து இந்த உலகத்தோட ஐஸ்வர்யத்துல விழுந்து போவாங்க, இல்லைன்னா மக்களை பிரியப்படுத்த விழுந்து போவாங்க. அதுக்காக தான் அருமையா ஒரு வசனம் இருக்கும், பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படியெல்லாம் செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான். அப்படின்னா இன்னொருத்தங்களை கமெண்ட் பண்ணி இவங்க வந்து அது வந்து என்ன சொல்றது, வேதத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து விபச்சார ஸ்திரீன்னு தான் சொல்லியிருப்பாரு தவிர பேர் சொல்லியிருக்க மாட்டார். யாரையுமே ஐஸ்வர்யான் லாசரு லாசரு சொல்ல ஐஸ்வர்யான் பேரை ஏன் சொல்லல? அதே மாதிரி ஆஹ் இன்னொரு இடத்துலயுமே வந்து அவர் வந்து பேரை சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன் தெரியுமா?
அவங்கள இவங்க பேர் சொல்லி இவங்க பேரை எதுக்கு நம்ம இன்னொருத்தங்க பரியாசம் பண்ணணும்? ஆனா இப்ப என்ன நடக்குது? பேரை டைரக்டா சொல்லி பரியாசம், கண்டிப்புன்றது வேற. இப்ப சிலவங்க சொல்லி இவர் வந்து இந்த தப்பு பண்றாருன்னு கண்டிக்கிறது வேற. ஆனா அதை கூட ஒருத்தர் தப்பு பண்ணா முதல்ல அவரை கூப்பிட்டு தனியா உட்காந்து ஒரு மூணு தடவை நாலு தடவை சொல்லணும். அப்படின்னு கேட்கலாம். சபையின் மூப்பர்களை கூப்பிட்டு பேசி முடியணும். மற்றபடி பப்ளிக்ல போயிட்டு இவர் இப்படி செய்யறார் அவர் எப்படி சொன்னா நம்ம திட்டுறதுக்கு நமக்கு வேதத்தின்படி அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அப்போஸ்தலர்கள் சபைகளை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இது எனக்கு இன்னும் கர்த்தர் எனக்குள்ள இது எனக்கு இன்னும் வெளிப்படுத்தலை. பின்னாடி அது வெளிப்படுத்தினா நான் பகிர்ந்து கொள்றேன். ஆனா எனக்கு அவர் கொடுத்த இதுபடி ஊழியர்களை குறை சொல்லக்கூடாது, அறுப்பு மட்டும் வளர விடணும். ஏன்னா ஊழியர்கள் அவருடைய கரத்தில் இருக்கிற அவங்க வேலைக்காரங்க, விழுந்தாலும் நின்னாலும் எழுந்தாலும் அவருடையது. ஆனால் எதை சொல்லணும்னா தப்பான போதகம் வருதுன்னா இந்த வசனத்தை இந்த போதகம் வருது, இந்த போதகத்துக்கு இது கிடையாது, இது கிடையாது, வேதத்தின்படி இது சரின்றதை உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வசனத்தை போதிக்கும்பா சத்தியத்தை சத்தியமா போதிக்கணும், மாத்தி போதிக்கும்பா இது மாற்றி. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பவுல் அருமையா சொல்லியிருப்பாரு, இதோ புதிதான உபதேசத்துடன் ஒருவர் வருகிறார்கள், இந்த வேதத்தில் இல்லாத எழுத்துக்களை பேசினா ஏற்றுக்கொள்ளாதுங்கள் இருக்கு. அப்போ சத்தியம் மாறி வரம்ப அது எது சத்தியம்னு தான் நம்ம விளக்கணுமே தவிர அந்த பர்சனை நம்ம போய் நோண்டக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ஸோ இன்னைக்கு நம்ம ஒன்பதாவது பத்தாவது கட்டளை பார்த்தோம். நம்ம இனி நாளைக்கு பிரதான ரெண்டு கட்டளையும் பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த செய்தி மூலம் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென். இன்று மார்க் இருக்கும். இது ஓகே.